நாட்டு மக்களுக்கு எதிரில் நான் என்னுடைய கவலையை தெரிவிக்க விரும்புறேன். நமக்கு ஜனாதிபதி பதவி எந்த அளவுக்கு முக்கியம்னா, தவறுதலா கூட அதை எப்பவுமே அவமதிக்க கூடாது. ஆனா congress பார்ட்டி அவங்களுடைய சிந்தனை பதினெட்டாம் நூற்றாண்டின் சிந்தனை, பதினெட்டாம் நூற்றாண்டின் சிந்தனை, பாவ மனசு. என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். இப்ப நம்மளுடைய ஜனாதிபதி அவர்கள் அயோத்தியாவுல இறைவன் ராமலாலாவை தரிசிக்க அங்க பூஜை அர்ச்சனை செய்ய போனாங்க. அப்புறம் பூஜை அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த காங்கிரஸோடைய பதினெட்டாம் நூற்றாண்டின் மனநிலை கேவலமான ஒரு மனநிலை, பாவ மனசு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு அறிக்கை கொடுக்கறாங்க. மும்பையில என்ன சொன்னாங்கன்னா, இந்த ராமர் கோயிலை நாங்க சுதீகரணம் பண்ணுவோம்னு. ராமர் கோவில கங்கா ஜலத்தை வச்சு கழுவுவாங்களாம். ஒரு பழங்குடியினர் இறைவன் ராமலாலாவை தரிசிச்சதுக்காக இந்த கோவிலை கழுவுவேன்னு சொல்லுவீங்களா? இவங்களோட மனநிலை எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. இது ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? பெண்களுக்கு அவமானமா இல்லையா? பாரதத்துக்கு அவமானமா இல்லையா? இறைவன் ராமனுக்கு அவமானமா இல்லையா? ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்களை மன்னிக்க முடியுமா? என்னைக்காவது மன்னிக்க முடியுமா? பாரதம் அந்த மாதிரி ஆட்களை மன்னிக்குமா? சகோதர சகோதரிகளே, இந்த congress மக்களுக்கு உங்களுடைய ஓட்டுக்கள் மட்டும்தான் வேணும். ஆனா அவங்களுக்கு உங்க மேல எந்த அன்பும் கிடையாது. அவங்க உங்களை மனுஷங்களா ஏத்துக்க கூட தயாரா இல்ல. சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் நான் நாட்டு மக்களுக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து வச்சிருக்கேன். எனக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஓட்டாவது அடையறதுக்கு உரிமை இருக்கா? நாட்டு மக்களுக்கு எதிரில் நான் என்னுடைய கவலையை தெரிவிக்க விரும்புறேன். நமக்கு ஜனாதிபதி பதவி எந்த அளவுக்கு முக்கியம்னா, தவறுதலா கூட அதை எப்பவுமே அவமதிக்க கூடாது.
ஆனா congress பார்ட்டி அவங்களுடைய சிந்தனை பதினெட்டாம் நூற்றாண்டின் சிந்தனை, பதினெட்டாம் நூற்றாண்டின் சிந்தனை. பாவ மனசு. என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். இப்ப நம்மளுடைய ஜனாதிபதி அவர்கள் அயோத்தியாவுல இறைவன் ராமலாலாவை தரிசிக்க அங்க பூஜை அர்ச்சனை செய்ய போனாங்க. அப்புறம் பூஜை அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த காங்கிரஸோடைய பதினெட்டாம் நூற்றாண்டின் மனநிலை கேவலமான ஒரு மனநிலை, பாவ மனசு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு அறிக்கை கொடுக்கறாங்க. மும்பையில என்ன சொன்னாங்கன்னா, இந்த ராமர் கோயிலை நாங்க சுதீகரணம் பண்ணுவோம்னு. ராமர் கோவில கங்கா ஜலத்தை வச்சு கழுவுவாங்களாம். ஒரு பழங்குடியினர் இறைவன் ராமலாலாவை தரிசிச்சதுக்காக இந்த கோவிலை கழுவுவேன்னு சொல்லுவீங்களா? இவங்களோட மனநிலை எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. இது ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? பெண்களுக்கு அவமானமா இல்லையா? பாரதத்துக்கு அவமானமா இல்லையா? இறைவன் ராமனுக்கு அவமானமா இல்லையா? ஜனாதிபதிக்கு அவமானமா இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்களை மன்னிக்க முடியுமா? என்னைக்காவது மன்னிக்க முடியுமா? பாரதம் அந்த மாதிரி ஆட்களை மன்னிக்குமா? சகோதர சகோதரிகளே, இந்த congress மக்களுக்கு உங்களுடைய ஓட்டுக்கள் மட்டும்தான் வேணும். ஆனா அவங்களுக்கு உங்க மேல எந்த அன்பும் கிடையாது. அவங்க உங்களை மனுஷங்களா ஏத்துக்க கூட தயாரா இல்ல. சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் நான் நாட்டு மக்களுக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து வச்சிருக்கேன். எனக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஓட்டாவது அடையறதுக்கு உரிமை இருக்கா?